ரொம்ப முன்கூட்டியே இந்த முறை பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதை நீங்க உங்களுடைய பார்வையில இது எப்படி இருக்கு?
நீங்களும் அதிமுக கூட்டணியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
நேத்து வந்து அ.தி.மு.க பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாக தொலைக்காட்சியில் நானும் பார்த்தேன்.
முன்னாடி வா.
அதனால அது அவங்க ரெண்டு கட்சியும் சேர்ந்து எடுத்த முடிவு அது. சோ அதை பத்தி நாங்க எந்த கருத்து இப்போதைக்கு சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இன்னைக்கு எங்களுடைய அவைத்தலைவர் இங்க வந்திருக்காருன்னா, உங்களுக்கு நாங்க ஏற்கனவே அறிவித்ததுதான். ஏப்ரல் 30ஆம் தேதி தருமபுரியில செயற்குழு பொதுக்குழு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நடத்த இருக்கிறோம். அதற்காக இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் தலைமை கழகத்தில் நடக்குது. அதனாலதான் துணை செயலாளர்கள் சுதீஷ், பார்த்தசாரதி அவைத்தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே இங்க இருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டம் வந்து நடக்க இருக்கின்ற செயற்குழு பொதுக்குழுவை குறித்து நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, ஏற்கனவே உங்களுக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி வளர்ச்சியையும் எங்கள் கட்சி பணிகளில் மட்டுமே நாங்கள் வந்து இப்போ முழு மூச்சாக அதுல வந்து இறங்கி அந்த வேலைகளை மட்டும்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே 30ஆம் தேதி செயற்குழு பொதுக்குழு தருமபுரியில நடந்தன பிறகு யார் யாருக்கெல்லாம் முக்கிய பதவிகள் என்பது அன்னைக்கு மிக முக்கியமாக அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு என்னெல்லாம் முக்கிய செய்திகள் அறிவிக்க போகிறோம் என்பதை நீங்கள் செயற்குழு பொதுக்குழுவில தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தெல்லாம் நாங்க என்ன அறிவிக்கிறோமோ அதற்கான பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். எனவே 6 மாத காலத்திற்கு தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி வளர்ச்சி, எங்கள் கட்சி பணிகள், பூத் கமிட்டி அமைப்பது, தமிழகம் முழுவதும் இருக்கின்ற எங்கள் தொண்டர்களை சந்திப்பது, இது மாதிரி எங்களுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய யூகங்களுக்கோ உங்களுடைய கற்பனைகளுக்கோ தேமுதிக கிடையாதுங்க. அதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.